அண்டவராகியேசு கிறிஸ்துவின் பெற்ற பரிசுத்தம் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலையில் நம்முடைய சந்திப்பதில் மகிழ்ச்சியோட இருந்து ஆளுகளுக்கு ஆசீர்வாதமாக மறக்கப்பட்டு போனீர்களோ அப்பா மறந்துட்டாங்க அண்ணா மறந்துட்டாங்க தம்பி மறந்துட்டாங்க நண்பர்கள் மறந்துட்டாங்க என் மனைவி மறந்துட்டான் என் புருஷன் மறந்துட்டான் எல்லாரும் மறந்துட்டாங்க பாஸ்டர் கூட மறந்துட்டாரு அப்படின்னு கலங்கி சோர்ந்து போனீங்களோ தாய் தன் பாலகனை மறக்கலாம் வாசிக்க கேட்கலாமா

பிள்ளை மறப்பாளா ஒரு நாள் மறக்க மாட்டா அமேன் பிள்ளைங்க அம்மான்னு சொல்லுவோம் ஆயுள் கட்டி முத்தமிடுவாய் இத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் தமிழர் பழமொழி சொல்லுவாங்களே காக்காவுக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே மறப்பாளோ ஆனா அவள் மறந்தாலும் நான் அவர் மறக்க மாட்டேங்கிற கரத்துக்குரிய பிரசுத்த வாட்டி அம்மா சாரல் நோரஜ் அம்மா ஆண்டவர் அறியாத குடும்பத்துல இருந்து ஏ சுவை ஏற்றுக் கொண்டவர்கள் ஆமேன் அவங்க எலக்ட்ரிசிட்டி போர்டுல வேலை இருந்துச்சு வேலையை விட்டாங்க ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டு இலங்கை போறதற்காக சென்னையிலிருந்து தனஸ்கோடி வந்து இருந்து கப்பலில் போறதுக்கு ஆரம்ப நாட்டில் திட்டமிட்டார்கள் நான் அவர்கள் நேரடியை பார்த்திருக்கிறேன் அவர்கள் இருந்த பாடல்கள் தமிழ் உலகத்தை அசைத்து கொண்டிருக்கிறது உயிரோட்டமாக சத்தியம் நிறைந்த ஜீவனுள்ள அபிஷேகம் நிறைந்த பாடல்கள் ஆம தரமான பாடல்கள் ஸ்தோத்திரம் எங்கேயும் தெய்வ மகிமை இறங்க தலை சிறந்த பாடல்கள் அருமை தாயாருடைய பாடல் நினைக்கும் பாடும் போதும் கேட்கும் போதும் அப்படின்னு ஆனந்தமா இருக்கும் அம்மா அவங்க அம்மாவுக்கு நான் இப்படி போறேன் ட்ரெயின்ல தனஸ் ராமேஸ்வரம் கோடி போய் அங்கிருந்து கப்பல்ல இறங்கி போறேன் குழு நேரம் ஊழியத்துக்குன்னு கத்தனை அழைத்து விட்டார் வேலையை விட்டு விட்டேன் வாலிபு நாட்கள் இருபத்தோரு வயது அவங்க அம்மா பார்க்க வருவாங்கன்னு நினைச்சாங்க அவங்க அம்மா பார்க்க வரல எல்லாருக்கும் வருத்தம் வைத்திய மாதிரி வேலை ரயில் கிளம்பி விட்டது அப்பொழுது தான் என்னை மரவா சுந்தன் தயவால் என்னை நடத்தும் என்னை மரவா சுனாதா தயவால் என்னை நடத்தும் ஈரோட்டமான பாடல் பாடி பாருங்க சில நேரம் கண்ணீரே வந்து லூவியா மோசி அம்மா ரொம்ப நேசிச்சாங்க ஆனா சட்ட நதிரிமா பிள்ளையை காப்பாற்ற கூடாது ஆனா அம்மா கூட வழி இல்லாம ஒரு பெட்டகத்தை செய்து நானன் செய்து ஆற்றுக்கு அனுப்பிவிட்டாங்க கர்த்தர் மறக்கலை மோசை தலைவராய் உயர்த்தினான் தன் பார்க்கனை மறப்பாளும் அவள் மறந்தாலும் அவனை மறக்க மாட்டேங்கிறான் கையில மறைந்து வச்சிருக்கேங்கிறான் கர்த்தர்கள் மேல நிறைவாயிருக்கிறான் கர்த்தர்களை ஆசீர்வதிப்பான் இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள் நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறேன் ஜெபிக்கலாமா பரலோகிதாவே பிரசுத்த பிள்ளையாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கணும் என்னால் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் யாரோ மறந்துட்டாங்களோ சோர்ந்து போறாங்களோ நீர் மறப்பதில்லை அப்பா அடவர் தாயை விட மேலாம் அன்பு பிள்ளைகள் பிள்ளைகள் ஆசீர்வாதம் தேவைகளை சந்தி இயேசு நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே ஆமே ஆமே என் பிளஸ் இவ் ஹேவ் நைஸ் டே நாளைக்கு சந்திக்கிறேன் ஆமே